அவர் தான் தலைவர் கொள்கையை பின்பற்றி போறோம். தலைவர் வேஷம் போட்டு ஆட்டம் ஆடுறதோ இல்லைன்னா இந்த கூத்தாடுறதோ அது அவங்க பொழப்பு, அது வேற விஷயம். ஆனா நான் அதை எதுவும் பண்ணல. இந்த வேஷத்தினால நான் ஒரு ரூபா கூட சம்பாதிக்கல. இந்த வேஷம் போட்டு என்னால் முடிஞ்ச உதவி ஏழைக்கு இன்னைக்கு கூட செஞ்சுட்டு போயிட்டு இருக்கு. இங்கேயே ஒரு ட்ரஸ்ட் இருக்கு, 32 அனாதை குழந்தைங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுல நான் ஒரு டோனர், அவ்வளவுதான். டோனர்னு சொல்லுவேன் நான்.
சார் இப்ப வர
இதுதான் கண்டினியூட்டி பண்ணுவேன், கண்டினியூ பண்ணிட்டே இருக்கேன். நான் கத்தர்ல விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். கத்தர்ல எனக்கு 2 கடை வச்சிருக்காங்க. அதுதான் அந்த காசை எடுத்து வந்து இங்க ஏழை மக்களுக்கு உதவிட்டு இருக்கேன்.
இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட்னாலே ரெண்டு பேரும் நீயா நானா நடிச்சுப்பாங்க. ரெண்டு நாடு ஒண்ணு சேர்ந்து நட்புல ரெண்டு சோல்ஜர்ஸ் அந்த நாட்டை ஒரு சோல்ஜர்ஸ் அதை சொல்லியிருப்பாரு. எப்படி?
ஆனா கதையை நம்ம திரையில தான் பார்க்கணும், எல்லா கதையை சொல்ல முடியாது. ஆனா இந்த கதையை பார்த்தா பாருங்க, இந்த என்ன இப்போ புதுசா படம் வர்றது எல்லாமே இந்த கேம் மாதிரி எல்லாம் இருக்கும். அதெல்லாம் இல்ல, இது கதை. கதைன்றது இதுதான் கதை. ஏன்னா 83 வயசுல ஒரு இயக்குனர் வந்து இந்த படத்தை உருவாக்கும் போது அவர் எவ்வளவு யோசிச்சுட்டு இருப்பான், எவ்வளவு சிந்தனையில அவர் என்ன சொல்ல வர்ற இந்த கதையில நட்பு தான், அன்பு தான். அந்த நட்பு, அன்பு, பாசம் இது எப்படி இருக்கணும்ன்றது இந்த கதையில சொல்ல வர்ற. இது பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிய போகுது. ஏன்னா நட்பா இருக்க போறதோ அது இல்லையோ, ஆனா மக்களுக்கு இது பிடிக்கும். இந்த ஹீரோவோட பேச்சு கேட்டா கடையில இருந்து தண்ணி வரும். ஆனா எல்லாமே இருக்கு அதுல, காமெடி, கொமர்ஷியல் படம் தான். ஆனா மெயினா ஆணுவரை பத்தி தான். ஆணுவர் எப்படி இருக்கணும்ன்றது சொல்றது இல்ல, மக்கள் மனிதர்கள் எப்படி இருக்கணும், எப்படி அன்பா பாசமா நட்பா இருக்கணும்ன்றதுதான் இதோட மெயின் இந்த கதை.
சார் இப்ப வர இப்ப புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களையோ அவர்களுடைய பெயர்களையோ பயன்படுத்தி இந்த அரசியல் பண்ற மாதிரி ஒரு போயிருக்கு. நீங்க அவரோட பக்தர்னால உங்களுக்கு கேட்கிறேன், ஏன்னா நீங்க அந்த கெட்டப்ல நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப வர நடிகர்களே புதுசா கட்சி ஆரம்பிச்சுட்டு வந்து எம்ஜிஆரோட பெயர்களை வச்சுதான் இது பண்ற அரசியல் பண்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அரசியலை பத்தி நம்ம பேச வேணாம், நம்ம படத்தை ப்ரொமோஷனுக்கு இதாக தானே வந்திருக்கேன்.
சார் நீங்க எம்ஜிஆரோட தீவிர பக்தர்னால கேட்கிறேன் உங்களுக்கு.
இல்ல இல்ல, அரசியல் வேணாம். அது எல்லாருமே பயன்படுத்துறது அது பெரிய விஷயம் தானே. ஏன்னா அவர் தான் மனித கடவுள். ஏன் யாரையும் பயன்படுத்தாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அவர் ஏழைக்கு உதவுனாங்க. ஏழையை பார்த்தா அவன் கலர், ஜாதி, இல்லைன்னா அவனோட அழுக்கா இருக்க எதுவுமே பார்க்காம அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பான். அதுதான் எம்ஜிஆர். அது யாராலையும் முடியாது. இன்னைக்கு இல்லை, இனி வர்ற தலைமுறையிலும் எந்த முதலமைச்சராலையும் முடியாது, எந்த தலைவராலையும் முடியாது. ஓகேவா?
Okay sir.